ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆன்டி தீஃப்ட் அலாரம் லாக்கரை பற்றி பார்க்க போகிறோம். அலாரம் லாக்கர் இந்த பேர் கேட்டவுடனே உங்களுக்கு ஒரு சிலர் தெரிஞ்சிருக்கும். அதாவது அலாரம் அடிக்கும் இந்த லாக்கரில். யாராவது இந்த பூட்டை வந்து உடைக்க ட்ரை பண்ணால் அலாரம் அடிக்கும். நார்மலாக நீங்கள் வீட்டுக்கு போகிற பூட்டு பார்த்தீங்கன்னா ஈஸியாக உடச்சி திருடங்க அந்த பொருளை வந்து திருடிட்டு போகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுவே நீங்கள் இந்த பூட்டை வாங்கி போட்டு வச்சிங்கன்னா திருடங்க திருட ட்ரை பண்ணாங்கன்னா போதும், இல்லை இந்த பூட்டை உடைக்க ட்ரை பண்ணாலும் போதும், ரொம்பவே சவுண்டு வந்து அதிகமாக இதுலேருந்து ஒரு அலாரம் மாதிரி ஒரு சவுண்டு வரும். இதை வச்சு உங்கள் பூட்டை யாரோ உடைக்கிறாங்க அப்படின்றத கண்டுபிடிச்சிக்க முடியும். உங்களுக்கு வந்து எக்ஸாம்பிள் பண்ணி காமிக்கிறேன் எப்படின்றத தெளிவாக பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் லாக்கரை எப்படி ஒர்க் ஆகுதுன்றது காமிக்கிறேன். ஓகே, லாக்கர் வந்து இது மாதிரி செட் பண்ணோடனே மூணு கிளிக் சவுண்ட் வரும். இப்போ வந்து அலாரம் ஆன் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து இந்த பூட்டை நீங்கள் வீட்டுக்கு வந்து போட்டு வச்சுட்டு போயிடுறீங்க. அதை ஒரு தட்டி எக்ஸாம்பிளுக்கு திருடங்க என்ன பண்ணுவாங்கன்னா உடைக்க ட்ரை பண்ணுவாங்க. உடைக்கும் போது என்ன சவுண்டு வருதுன்றதை பாருங்கள். இப்போ ஓகே, பார்த்தீங்களா, இந்த மாதிரி ரொம்பவா சவுண்டு வந்து இந்த லாக்கர்லேருந்து வரும். அதை வச்சு நீங்கள் பூட்டை யாரோ உடைக்கிறாங்கன்றத நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிக்க முடியும். இந்த பூட்டு வந்தீங்கன்னா லோக்கலில் கிடைக்காது, ஆன்லைனில் மட்டும்தான் கிடைக்காது. நானும் ஆன்லைனில் தான் வாங்கினேன். ஏற்கனவே ஒன்று வாங்கியிருந்தேன், ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்ற காரணத்தினால திருப்பணும் ஒன்று வாங்கி உங்களுக்கு வீடியோவை பண்ணி போடுறேன். பிடிச்சிருக்கவங்க இந்த வீடியோவுக்கு கீழே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இந்த பூட்டோட லிங்க் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் இதை பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். இதை ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு டூல்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து கீ கொடுத்துருக்காங்க, அப்புறம் பேட்ரி கொடுத்துருக்காங்க, அப்புறம் லாக்கர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் கீ பார்த்தீங்கன்னா ஒன்று கிடையாது, ரெண்டு கிடையாது, மொத்தம் மூணு கீ கொடுத்துருக்காங்க. இதை வச்சு ஒன்று மிஸ் ஆனால் நீங்கள் இன்னொன்று வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நார்மல் கீக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா கீயை கொஞ்சம் வளைஞ்சிருக்கும். இதனால உங்கள் திருடங்க இந்த ஈஸியாக பூட்டை வந்து வேறு சாவி போட்டு திருட ட்ரை பண்ண முடியாது. பார்த்தீங்கன்னா மூணு கீ கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பேட்ரி கொடுத்துருக்காங்க. சப்போஸ் இந்த அலாரம் வந்து காலி ஆகிடுச்சுன்னா நீங்கள் இதுக்கு இந்த பூட்டை வந்து கலத்தி உள்ளே வந்து இந்த பேட்டரியை போட்டுக்க முடியும். எக்ஸ்ட்ரா ஒரு பேட்டரி கொடுத்துருக்காங்க. உள்ளே ஆல்ரெடி ஒரு பேட்டரி இருக்குது, அதனால் அலாரம் ஈஸியாக ஒர்க் ஆகும். அது செல்லு காலி ஆகிடுச்சுன்னா நீங்கள் இதை போட்டுக்க முடியும். அது எப்படி கலத்துறது அப்படின்றத வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக பூட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் நார்மல் லாக்கருக்கும் இதுக்கு டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாவே இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா அலாரம் லாக்கர்னு எழுதியிருக்காங்க. அதுலேயே உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். பிளாக் கலரில் இருக்கும். ரொம்பவே பார்க்குறதுக்கு நீட்டஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டுக்கும் நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். சப்போஸ் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பைக் தொலையாமல் இருக்கிறதுக்கு, இல்லை எங்கேயாவது வெளியே போனால் பைக்குங்களுக்கு கூட பூட்டு போட்டு வைப்பாங்க. அதுக்கு நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். உடைக்க முடியாது, ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உடைக்க ட்ரை பண்ணாலும் சவுண்ட் வரும். அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், கீ வந்து வேறு மாதிரி கொஞ்சம் வளைஞ்சிருக்கிறதுனால திருடுங்களாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் உங்கள் பூட்டை வந்து வேறு ஏதாவது சாவி போட்டு திறக்க முடியாது. வளைஞ்சிருக்கு பார்த்தீங்களா? இப்படி வளைஞ்சிருக்கிறதுனால இந்த கீ மட்டும் தான் இதுக்கு செட் ஆகும். நீங்கள் ஆன்லைன்லேயே வேறு கீ வாங்கி இதுக்கே ஓப்பன் பண்ணி பார்த்தா கூட ஓப்பன் பண்ண முடியாது. ஒவ்வொரு கீயும் டிஃப்ரென்ஸாக இருக்கிறதுனால வேறு எந்த கீயை வச்சு இதை திறக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் நார்மலாக நீங்கள் லாக்கரில் பார்த்தீங்கன்னா கீயை வந்து லாக் பண்ணாமல் கூட எடுக்க முடியும். பட் இந்த கீ பார்த்தீங்கன்னா அந்த பூட்டை லாக் பண்ணால் மட்டும்தான் கீயை வெளியே எடுக்க முடியும். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒன் சைடு தான் எடுக்க முடியும். இதை வந்து டபுள் சைடாக எடுத்துக்கலாம் நீங்கள். ஒரு பெனிஃபிட் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் அலாரம் தேவையில்லைன்றவங்க இந்த மாதிரி நார்மலாக லாக் பண்ணிக்கிட்டு சாவி எடுத்துட்டிங்கன்னா இப்போ ஆட்டும்போது அதுலேருந்து அலாரம் வராது. எப்பயுமே சவுண்டு வந்துகிட்டே இருக்குமா அப்படின்னு ஒரு சிலருக்கு டவுட் இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் இந்த அலாரம் ஆஃப் ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். ஆன் பண்ணுறது எப்படின்ட்டு இப்போ பார்க்கலாம். ஆன் பண்ணுறது ஒரே சிம்பிள் தாங்க. ஜஸ்ட் அதை ஓப்பன் பண்ணுங்கள், அதை ரொட்டேட் பண்ணிக்கோங்க. அதை ரொட்டேட் பண்ணி இன்சர்ட் பண்ணுங்கள். இன்சர்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சவுண்டு வரும், கிளிக்னு ஒரு சவுண்டு வரும் பாருங்கள். ஓகே, பார்த்தீங்களா? இந்த மாதிரி சவுண்ட் வரும்போது பார்த்தீங்கன்னா ஓகே அலாரம் ஆன் ஆகிடுச்சின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு.
இப்போ லாக் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கீழே வச்சிடலாம்.
இப்போ வந்து நார்மலாக உங்கள் வீட்டுக்கு இப்போ போட்டு வச்சுட்டு போயிடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
லாக் பண்ணிட்டீங்க. இப்போ வந்து சாவியை எடுத்துட்டோம்.
இப்போ நார்மலாக அலாரம் லாக் ஆன் ஆகிடுச்சு. இப்போ வந்து கீ எடுத்துடுறீங்க. இப்போ வந்து உங்கள் திருடங்க யாராவது வந்து உங்கள் பூட்டை உடைக்கிறாங்கன்னா அதில் எப்படி இந்த சவுண்ட் வருதுன்னு மறுபடியும் பாருங்கள்.
இப்போ நம்ம இதை டச் பண்ணுறோம், சவுண்ட் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். சப்போஸ் அழுத்தும் போது ஒரு கொஞ்சம் ஆயிரம் சொல்லிடுறாங்க. அந்த புள்ளி உள்ள நோக்கி ஹைல கூட ரொம்பவே லவுடாக இருக்கும்.
ஓகே, பார்த்தீங்களா? கண்டிப்பாக இந்த சவுண்டு வந்து ரொம்பவே தூரமாக வரைக்கும் கேட்கும்.
மறுபடியும்
அதனால் பக்கத்து வீடு எதிர்த்த வீடு யாராக இருந்தாலும் உங்கள் பூட்டை யாரோ உடைக்கிறாங்கன்னு கண்டுபிடிச்சி வந்து பார்க்க முடியும். ரொம்பவே சவுண்ட் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் மேலேங்க இந்த இடத்துல தான் ஸ்பீக்கருக்கு கொடுத்துருக்காங்க கேப்பு. இது வந்து யாரும் அந்த ஸ்பீக்கர்லேருந்து சவுண்ட் வராமல் கூட கட் பண்ண முடியாது. ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். உடைக்கவும் அன்பிரேக்கபிள், அதாவது உடைக்க கூட ட்ரை பண்ண முடியாது.
க்ளோஸ் பண்ணிடுவோம்.
உடைச்சாலும் சவுண்ட் வராது. அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். நார்மலாக இருக்கும் இதுக்கும் ரொம்பவே வித்தியாசங்கள் இருக்குது. பட் கண்டிப்பாக இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் இருக்கிற செல்லு வந்து காலி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு செல்லு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு.
இப்போது இதில் வந்து இந்த செல்லு இது கொடுத்துருக்காங்க இல்லையா, இது வந்து ரீப்ளேஸ் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம்.
நீங்கள் இது வந்து ஓப்பன் பண்ணி இந்த செல்லை வந்து இன்சர்ட் பண்ணிக்கலாம். அப்படி கா ரெண்டு செல்லுமே காலி ஆயிடுச்சுன்றவங்க கடையில் போய்ட்டு ஒரு பத்து ரூபா கொடுத்தீங்கன்னா இந்த செல்லு கொடுப்பாங்க. நீங்கள் வாங்கி போட்டுக்க முடியும். இது வந்து ரொம்பவே லாங் லைஃப், ஒரு த்ரீ மந்த் ஃபோர் மந்த் வரைக்கும் இது அலாரம் இருக்கும். மறுபடியும் அது காலி ஆயிடுச்சுன்னா எக்ஸ்ட்ரா நீங்கள் அந்த பேட்டரியை போட்டுக்கலாம்.
நம்ம கீ எடுத்துட்டோம்.
கீ பார்த்தீங்கன்னா இப்போ இது எப்படி ஓப்பன் பண்ணுறது, உள்ளே அந்த பேட்டரி எப்படி கலத்தி ஓப்பன் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா கீயை போட்டுட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா அந்த மேலே இருக்குது பார்த்தீங்கன்னா லாக்கர், அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா ரெண்டு ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க ரெண்டு சைடும். அந்த ரெண்டு ஸ்க்ரூவும் கழட்டிட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் பேட்டரி இன்செர்ட் பண்ணி போட்டுக்க முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க, வேணான்றவங்க இந்த ப்ராடக்ட் இப்படியும் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருக்கவங்க இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. இது இந்த வீடியோவை பற்றின கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணதும் பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் வரும். அதை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.